ஸோ வந்துட்டு SVM Studios presents Trikanda, spiritual and supernatural film. So அதோட டீம் டெக்னீஷியன்ஸ் குரூப் பேசுனதா நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இப்போ ப்ரெஸ் அண்ட் மீடியாக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் you can ask the team members. So இப்போ ஒரு Q&A question மாதிரி உங்ககிட்ட ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். So team members will be more than happy உங்களுக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்காக. யாருக்காச்சும் எதுவும் கேள்விகள் இருக்கா சார்?
டைரக்டர் சார், திரிகண்டான்னா இப்போ சமீபமா அகண்டா வந்தது, அதோட போட்டியா இல்ல திரிகண்டம் படத்துல இருக்குதா? இல்ல குமரி கண்டம் சொல்லிட்டீங்க. ஏன்னா ஹாரர் த்ரில்லர்னு ஒரு மியூசிக் டைரக்டர் சொல்றப்போ ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் சொன்னாங்க.
ஓ ஓ.
அது மாதிரி ஒரு மூணு நாலு கண்டத்துல இருந்து தப்பிக்கிறாரு, அதனால திரி கண்டம் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கா?
இல்லை, இது ஒரு கிங் நேம் தான் திரிகண்டா. அது அதான் நேம். அது திரிகண்டா, அந்த கண்டம் மாதிரி இல்லை. நம்ம மூவியில் ஒரு கிங் நேம் அது. அது கிங் யாரு, மகேந்திரானா, இது ஒரு ஒரு பர்சனா, அது மூவி பார்த்து தெரியும்.
சார், அதே மாதிரி தமிழ்லேருந்து ரெண்டு மூணு பேர், மகேந்திரன் சார், வினோத் எல்லாம் போட்டிருக்கீங்க. ஆனால் படத்தில் வந்து மகேந்திரன் சார் டேரக்டர் தான், டேரக்டர் தான் கொஸ்டின், டேரக்டர் தான். மகேந்திரன் தெரிஞ்சாரு, கல்லூரி வினோத் தெரியவே இல்லையே, என்ன காரணம்? இப்போ ட்ரெய்லரில்.
ட்ரைலர்ல ப்ரோ, நீ தான் சொல்லுவ கரெக்ட்.
சஸ்பென்ஸ் பிரேக் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணாம இருக்காங்க.
சஸ்பென்ஸ் தான் அது. எல்லாரும் சஸ்பென்ஸ். இது மூவி அவர் கேரக்டர் இம்பார்ட்டன்ஸ், ஸ்டோரி ஃபர்ஸ்ட் முதல்ல இம்பார்ட்டன்ட் தான். ஸ்டோரி தான் மெயின். அந்த ஸ்டோரிக்கு இவர் எல்லாரும் சப்போர்ட்டு இது இருக்கு.
சார், அதே மாதிரி ஒரு ஹீரோயின் வந்திருக்காங்க, இன்னொரு ஹீரோயின் வந்திருந்தா கலர்ஃபுல்லாக.
அவர் பேசிக்லி அது மும்பை ஹீரோயினும், அவருக்கு டேட்ஸ் இல்லை, அதுக்கு வரல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்துடுறேன்.
சார், அதே கொஸ்டின் தான்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
சார், அதே கொஸ்டின் தான்.
ஆ ஆ ம்.
அவங்க மும்பை ஹீரோயின் ஓகே, ஆனா ஆடியோ லான்ச் பண்ணும்போது அந்த மும்பை ஹீரோயின் போட்டோ வச்சுட்டு ஆடியோ லான்ச் பண்ணுமா? ஏன் மகேந்திரன் இருக்காரு, அவர் போட்டோ போட்டு ஆடியோ லான்ச் பண்ணிக்கலாமே.
இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்துடுறேன் எல்லாரும்.
நெக்ஸ்ட் டைம் அது ஓகே சார், அது தப்பு பண்றது நெக்ஸ்ட் டைம்.
ஆ ஆ.
ஸ்டார்டிங்கே வந்து இப்போ வந்து தமிழ் ஹீரோ
இல்லை, இங்கே மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட் தமிழ்நாடுல.
அவர் போட்டோ வச்சிருக்கலாமே.
அவர் தான் ஹீரோ, அவர் தான் south Indian star.
Audio launch பண்ணும்போது அவர் போட்டோ இல்லை, அதில் அதனால தான் கேட்டோம்.
இல்லை இல்லை இல்லை.
சிடியில் சிடி
யாரு?
சிடி லான்ச்ல.
சிடி லான்ச் இல்லை. மகேந்திரா இப்போ எல்லாரும் இங்கே தான் எல்லாரும் இருக்குதாண்ணா. ட்ரைலரில் இருக்கு, யூடியூப்ல பெரிய இருக்கு. அவரே இல்லை, அவர் மும்பையில் ஹீரோயின் மட்டும்தான் இருக்கு. பிரச்சனை இல்லை, மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட், மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட்.
மகேந்திரன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார், மகேந்திரன் சார். நாங்க வந்து மகேந்திரன் பாக்குறோம். ஆனா உங்க
ஆக்சுவலி வந்துட்டு எங்ககிட்டயே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்க இந்த படத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மகேந்திரன் சார் அவர்கள் தான் வந்துட்டு நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தான் வந்துட்டு இப்ப லைட்டா மாஸ்டர்.
அவர் பதில் சொல்லட்டும் ப்ளீஸ்.
இல்ல இல்ல, நாங்க
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
இல்லை அண்ணா, அண்ணா ஓகேண்ணா. மாஸ்டர் அப்படின்றது மாஸ்டர் படம் வந்ததுனால நான் மாஸ்டர் மகேந்திரன் கிடையவே கிடையாது. நாட்டாமையில 94லயே என் பேர் வந்துட்டு ஸ்க்ரீன்ல வரும்போது ரவிக்குமார் சார் கொடுத்தது தான் அந்த மாஸ்டர் மகேந்திரன் அப்படின்ற ஒரு பேர். ஸோ அது மாஸ்டர், அது திருப்பியும் விஜயண்ணா மூலியமா லோகேஷ்னா மூலியமா அந்த படம் வந்திருக்குன்னா அது வந்துட்டு அந்த யூனிவர்ஸோடைய கிஃப்ட் தான் எனக்கு அது. ஏன்னா நான் ரொம்ப வருஷமா நினச்சிட்டு இருந்தேன் மாஸ்டர் மகேந்திரன் மாஸ்டர் மகேந்திரன் சொன்னா எல்லாரும் இன்னும் சைல்டு ஆர்டிஸ்டா நினைப்பாங்களோ அப்படின்ட்டு. பட் ஆனால் மாஸ்டர் வந்து அப்படியே அந்த இமேஜை ஃபுல்லாக உடச்சி அதை எடுத்துக்கிச்சு. ஸோ என்றைக்குமே அது பெருமையான விஷயம் தான். எனக்கு மாஸ்டர்ன்றது எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். பட் ஆனால் இந்த மகேந்திரன் சொல்றதுல எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எனக்கு தோணுது. மேபி சம்டைம் சூன் நீங்கள் சொன்னது நடக்கலாம், இல்லை master மகேந்திரனாவே இருக்கலாம்.
Mahendran, மகேந்திரன், நாங்கள் சின்ன வயசுல உங்க சைல்ட் ஆர்டிஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு வர்றோம். ஆனா வந்து இப்போ வந்து பெரிய ஹீரோ ஆயிட்டீங்க. எப்போதான் மேரேஜ் பண்ணுவீங்க? எப்போதான் சீக்கிரம் ஒரு நல்ல சீட் சொல்வீங்க?
இல்லை, நான் தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். கல்யாணம் பண்ண அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இல்லை, நான் எனக்கு சினிமா தானே, எனக்கு ஃபர்ஸ்ட் என்னோட வெற்றி தான் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. நான் நாளைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் இப்போ ரொம்ப வந்துட்டு ஒரு சரியான ஒரு தேட்டரிக்கல் சக்ஸஸ்க்காக நான் ஓடிட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருமா நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்களையும் வெயிட் பண்ண வைக்கிறதுல எனக்கு அந்த உடன்பாடே கிடையாது.
அப்ப லவ் இல்லை.
எனக்கு சினிமா மேலே தானே நிறைய லவ் இருக்கு.
Mahendran sir,
Actually, after this movie, if you see it.
எல்லாருக்கும் தெரியும், சின்ன வயசுலேருந்து நல்லா நடிப்பீங்க. எல்லா படங்களும் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இப்போ தெலுங்குல தான் 3 படம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். தமிழ்ல ஏன் அந்த இடைவெளி, என்ன காரணம்?
சார் எனக்கு தேட்டர் கொடுங்க சார். நான் அதை ஓப்பனாக கேட்குறேன், எனக்கு தேட்டர் கொடுங்க. நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயவு செஞ்சு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் இந்த சினிமாவை நம்பி மட்டும்தான் இந்த செகண்ட் வரைக்கும் நான் போட்டுக்கிற இந்த வாட்சாக இருக்கட்டும், இந்த சட்டையாக இருக்கட்டும், என் ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த சினிமாவில் நான் உழைச்சி சம்பாதிச்சது. எனக்கு இந்த சினிமா பற்றி தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் உங்ககிட்ட வந்துட்டு எனக்கு 500 தேட்டர் கொடுங்க, 400 தேட்டர் கொடுங்கன்னு நான் கேட்கல. ஒரு படம் வருதுன்னா அந்த ப்ரொடியூசருக்காக நீங்கள் தேட்டர் கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியும் நான் வந்து நல்லா நடிக்கிறேன்னா இல்லையான்ட்டு. எனக்கு அந்த ஒரு இஷ்யூ எனக்கு என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது சார். நான் இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணி கேட்குறேன், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டையும் கேட்குறேன், எல்லா தேட்டர் ஓனர்ஸ் கிட்டையும் கேட்குறேன், தயவு செஞ்சு எங்கள் எல்லாருக்கும் தேட்டர் கொடுங்க சார். நாங்களும் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கோம் சார். வரணும், ஆடியன்ஸ் முன்னாடி எங்கள் டேலண்ட்டை காமிக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். ப்ளீஸ் வாய்ப்பு கொடுங்க. Thank you.
மா, எனக்கு அங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா. ஹானஸ்டா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It's not about நான் தெலுங்கு தமிழ் நான் சொல்ல விரும்பல. அந்த இண்டஸ்ட்ரியே வந்துட்டு சினிமாவை ரொம்ப பியூரா என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற ஒரு க்ரௌட் அவங்க. அவங்க இன்னி வரைக்குமே வந்து ஓடிடிக்காகலாம் அவங்கெல்லாம் வெயிட் பண்ணவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது பெரிய படமோ சின்ன படமோ ஓடி போய் அந்த படத்தில் அது யார் ஹீரோவாக இருந்தாலும் சரி இந்த படம் பார்க்கணுன்ட்டு அவங்க எல்லாருமே ஆடியன்ஸ் தேட்டருக்கு போயிட்டு இருக்காங்க. ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாலேயே தெலுங்கு வந்துட்டு சினிமாவை ரொம்ப லவ் பண்ற பீப்புள், இன்னும் தேட்டருக்கு ஓடுற பீப்புள் தெலுங்குல இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
Mahendran sir, good evening sir.
Sir, hi sir.
இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஹீரோ கதை நாயகனா இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கீங்க சார். ஆரம்பத்துலேருந்து கமல்ஹாசன், தனுஷ், சிலம்பரசன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரொம்ப வருஷமாக ட்ராவல் ஆகும்போது எல்லா ஃபீல்டுலேயும் உள்ளே வராங்க. Production, act, singing, story writing, direction. நீங்கள் ஒரே இதில் தான் இருக்கீங்க. நீங்கள் எதை வேற எதை சூஸ் பண்ணி பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சா? அதை தவிர்த்துட்டு ஏன் நடிப்பு மட்டும் போயிட்டு இருக்கீங்க? இது எதனால? ஏன்னா இவ்வளோ வருஷம் வந்து எவ்வளோ கேமராஸ் உங்க முன்னாடி வந்திருக்கு, எவ்வளோ கதைகள் பார்த்துட்டீங்க. வேற ஏதாச்சும் போகணும்னு ஐடியா இருக்கா? நடிப்பை மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பா இருக்கு சார். நான் KS Ravikumar sir கையில வளர்ந்த ஒரு பையன் நான். எனக்கு அவரை விட வந்து இந்த சினிமாவில் வந்துட்டு டைரக்ஷனை அவ்வளோ அக்யூரேட்டாக ஸ்கிரிப்டையும் ஆர்டிஸ்டையும் ப்ரொடியூசரையும் ஹேண்டில் பண்ணுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு அடிக்கடி நான் சொல்லிட்டே இருப்பேன். அவரோட கையில் வளர்ந்த பையன். எனக்கு டைரக்ஷனை ரொம்ப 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 பிடிக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக அதுவும் இருக்கு. Thank you sir.
Mahendran, Mahendran Mahendran, இங்க ஆக்சுவலா நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, தெலுங்கு பீப்புள் வந்து தேட்டருக்கு ஓடுறாங்க, ரசிக்கிறாங்கன்னு.
Sir. ஆ இரா
இங்க வந்து மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒன்று போச்சு, தமிழ்ல தான் மிகப்பெரிய ஹிட்டு. காந்தாரான்னு ஒன்று வச்சு, அதுவும் தமிழ்ல தான் ஹிட்டு. ஸோ தமிழ்ல தான் இருக்கிறது எல்லா லாங்குவேஜையும் லைக் பண்ணி தேட்டருக்கு போறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் ஆடியன்ஸை எப்படி நீங்க குறை சொல்லலாம்? தமிழ் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரலன்னு எப்படி சொல்லலாம்?
அண்ணா, அப்படி கிடையாது. நீங்க இந்த கொஸ்டின் ஏன் கேட்குறீங்க எனக்கு தெரியும், எழுதுறதுக்கு தானே. I know. ஆனால் it's not about தட்னா. நீங்கள் நல்லா பாருங்க, நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்துட்டு அங்கே வர படங்களுக்கு தேட்டருக்கு போகிறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆந்திராலையும் தெலங்கானாலையும் ரொம்ப ரொம்ப சின்ன படம், 1 கோடி ரூபா படம், 1.5 கோடி ரூபா படம், அங்கே யாருன்னே தெரியாது, அந்த ஆர்டிஸ்ட் யாருன்னு கூட தெரியாது. பட் தேட்டருக்கு ஆடியன்ஸ் போகும்போது அந்த அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது, ஓ ஏதோ ஒரு படம் வந்திருக்கு, சின்ன பசங்க பண்ணியிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? அவங்களோட தாட் ப்ராசஸ் அவ்வளோ சிம்பிளா இருக்குன்ற நான். இங்க நம்ம இங்க பார்க்கும்போது அது இல்லை. எனக்கே கஷ்டமா இருக்கு சார். நான் ஓப்பனா சொல்றேன் சார், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மகேந்திரன் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன்னு ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போய் சொல்லும்போது, அவனை வச்சு ஏன் பண்றீங்க, உனக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொன்னாங்க சார். அதெல்லாம் நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோ நிறைய விஷயம் இருக்கு சார் இங்க. அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தாண்டி தாண்டி தான் வர வேண்டியதா இருக்கு.
சார், கேபிள் சங்கர் சாருக்கும் ஆர்எம் சாருக்கும் நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. இப்போ வந்து டிஜிட்டலாக மாறிடுச்சு, எங்கேயும் ஆர்டிஸ்ட் தேட்டருக்கு எடுத்துகிட்டு போக முடியாது நீங்கள் சொல்கிற மாதிரி.
எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு படம் பார்த்துருப்போம்.
ஒரு ப்ரிவியூ பார்க்கறதுக்கு தியேட்டரில் வந்திருந்தோம். சத்தியம் பலோசா தியேட்டரில்.
லேட் ஆச்சு.
ரொம்ப ஒரு படம் லேட் ஆச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த படம் லேட் ஆனதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? அதுக்கு இதே போல் மாஸ்டரிங் கம்பெனி வேற ஒன்று இருக்குது. அவங்க வந்து அவங்களோட ரொம்ப சீப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுடைய ஆர்டிஸ்ட்டை காலையிலேருந்து ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போட்டு தள்ளி போட்டு அது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நிறுவனத்தோட நான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். கடைசியில் அவங்க வந்து அவ்வளோ நேரம் போராடி அவங்க கண்டென்ட் தான் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான மோனோபோலிசம் வந்து நடக்குது. முன்னாடியாவது தியேட்டரில் அந்த ப்ரொஜெக்டருக்கும் தியேட்டர் ஓனருக்கும் அந்த யூஎஃப்ஓ இவங்களுக்கும் ஒரு டைப் இருந்துச்சு. இப்போ பிவிஆர் மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே சொந்த ப்ரொஜெக்டர் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அதுக்கான ஹேண்ட்லிங் சார்ஜஸ் மட்டும் வாங்கிட்டு அவங்க படம் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த சிஸ்டத்தை உடைக்கிறதுக்காக யாரும் விரும்பவே இல்லை. இதனால நிறைய ஆதாயங்கள் இருக்குது, நிறைய அரசியல் இருக்குது. அதனால தான் நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது, நான் ரொம்ப நாளாக பல சேனல்கள் பேட்டி கொடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இதை பற்றி யாரும் பேசுறது இல்லை, அதுதான் பிரச்சனை. ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்க, இந்த புக்கிங் சார்ஜஸ் மேட்ரு அது ஒன்று விஷயம். தமிழ் படத்துக்கு மட்டும் 35 ரூபா, மற்ற படத்துக்கு மற்ற லாங்குவேஜ் ஜாஸ்தின்றாங்க. முதல்ல புக்கிங் சார்ஜஸ் மேட்ரே பயங்கர காமெடி. என்னன்னா, ஒரு இன்னைக்கு தியேட்டர் பிஸ்னஸ் சரியில்லைன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. கரெக்டாக தியேட்டர்லாம் நஷ்டமாக இருக்குது, கூட்டமே இல்லை அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பாருங்களேன், மாதத்துக்கு ஒரு தியேட்டராவது புதுசாக ரெனோவேட் ஆகுது, புதுசாக ஒரு தியேட்டர் வந்து கஸ்டமைஸ் பண்ணுறாங்க, லீஸ்க்கு எடுக்கிறாங்க. எல்லா பெரிய தியேட்டர் ஓனர்களும் தொடர்ந்து வந்து புது பழைய தியேட்டர்லாம் ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பண்ணுறாங்க? லாபம் இல்லாத கூட்டம் இல்லாத படங்களுக்கு இங்கே தியேட்டர் சினிமாவே ஓடலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஏன் இவங்கெல்லாம் படம் கட்டுறாங்க? இவங்களுக்கு மொத்தமாக வருமானமே எஃப்என்பியில் தான், ஃபுட் அண்ட் பெவரேஜஸ், டிக்கெட் புக்கிங்கில் தான். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு தியேட்டரில் 15 ரூபா வந்து 30 ரூபா வாங்குறாங்கன்னா 15 ரூபா வந்து எல்லா புக்கிங் ஆப் கம்பெனிக்காரங்களும் முன்னாடியே கொடுத்துட்றாங்க காசு. இது தயாரிப்பாளருக்கு வரப்போகிறது இல்லை. இதில் ஒரு டிக்கெட்டுக்கு 15 ரூபா வாங்குறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. என்னதான் சர்வர் சார்ஜஸ்ஸு, மெயின்டெனன்ஸு எல்லாம் சொன்னாலும் சரி, அது வந்து ஜாஸ்தி தான். இது வந்து எக்ஸ்பிளாய்டேஷன் ஆஃப் கன்சியூமர்ஸ். இது ஈஸியாக நம்ம பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம கிட்ட இருந்து புடுங்குறாங்க காசு. இப்போ பாருங்க, ஸ்பெஷலாக இப்போ தமிழ் படத்துக்கு ஒரு ரேட்டு, தெலுங்கு படத்துக்கு ஒரு ரேட்டு, ஹிந்தி படத்துக்கு ஒரு ரேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் நம்ம காசு கொடுக்குதுன்றது வந்து யார் காசு? இப்போ தியேட்டருக்கு எப்படி ஆள் வருவாங்க? தியேட்டருக்கு எப்படி ஆள் வர மாட்டாங்க. இப்போ 60 ரூபா டிக்கெட்டுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் 60 ரூபா டிக்கெட்டுக்காக நான் வந்து தியேட்டர் வாசலில் பெரிய தகராறுலாம் பண்ணி 60 ரூபா டிக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் எழுதியிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு திறப்பாங்க 60 ரூபா டிக்கெட்டு. நீங்கள் 60 ரூபா டிக்கெட் உங்களுக்கு லாபகரமாக இல்லைன்னா அதை வேணாங்கன்னு சொல்லி க்ளோஸ் பண்ண போராட வேண்டியது அரசாங்கத்தோட. அதை டிக்கெட்டே கொடுக்காம வைக்கிறதுன்றது எந்த விதமான நம்மளோட உரிமையை பறிக்கிறது தானே. அது யாரும் கேட்க மாட்டாங்களே. வந்து கேட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் கேட்க கேட்க வந்து தண்ணி கேட்டோம், தண்ணி வச்சாங்க. 60 ரூபா டிக்கெட் வேணும்னா ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். சொல்லிட்டே சொல்லிட்டே இருக்க ஏதாவது நடக்கும்.
பிரதர், இது அதான் சொன்னேன், நீங்கள் கேட்ட நல்ல கொஸ்டின். அது எவ்வளோ டிக்கெட்டு?
அதுக்கும் அதே காசு தான் போடுறாங்க. 100 ரூபா 150 ரூபா வருது.
இல்லையே, நீங்கள் கேளுங்க. 100 ரூபா புரியல ஸ்பேஸ் படையப்பா அது மட்டும் இந்த படம் 100 ரூபா. அதிகாரம் நிறைய அதிகாரம் கொடுத்தது.
இந்த ரேட் நிர்ணயிக்கலாமா? அப்போ சின்ன படங்கள் அந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா? கொடுக்கலாம் இல்லையா? அதை தான் சொல்கிறேன், சின்ன படங்கள் அந்த மாதிரி கொடுக்கலாம் இல்லையா? ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இந்த பட்ஜெட் மூவி தான். நீங்கள் இப்போ புக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க இல்லையா? புக்கிங் சார்ஜஸ் என்னன்னா பப்ளிக் ஃப்ரீ ஈஸி பண்ணுறது தானே புக்கிங் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. அப்போது 200 ரூபாய் இடை கம்மியாக சொன்னா தானே பப்ளிக் தேட்டருக்கு வரும். தேட்டருக்கு வர வைக்கிறது தானே அது ஒரு ஐடியா. நீங்கள் அதுலேயே ஒரு டிக்கெட் ஒரு 5 டிக்கெட் புக் பண்ணா என்ன ஆகுது? அப்போ யார் ஒரு ஹை நம்மளை ஒரு ஆசையை தோணுன்னா தேட்டருக்கு வரணும்னா புக்கிங்கில் இன்னும் கம்மியாக கொடுக்கணும் ரேட்டு. அப்படி கொடுத்தா தானே ஒரு பப்ளிக் தேட்டருக்கு வரும். இல்லைன்னா இப்போ இந்த கணக்கு போடும்போது அவங்க பப்ளிக் இன்னும் அதிகமாக தான். அது எப்படி பப்ளிக் தேட்டருக்கு வரதுக்கான அது ஒரு இதே இல்லையே.
இல்லை, அதை குறைச்சிட்டு இந்த படங்களுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு அந்த வாய்ப்பை இடத்த கொடுக்கலாம்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் சொல்லுவோம்.
அதை தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க சொல்லுங்க, ரீ ரிலீஸ் படத்தை நிறுத்துங்கயா, புதுசா இந்த மாதிரி மகேந்திரன் போன்ற ஆட்கள் நிறைய பேர் நம்ம தமிழ் சினிமால இருக்காங்க, அவங்களாம் வழி விடுங்கன்னு சொல்லுங்க, ஷோ கொடுக்க சொல்லுங்க.
ஆமாம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒரு விஷயம் நம்ம பாராட்டக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்லணும். இருக்கிற நிறைய பிரச்சனைகள் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வேணா வச்சு நீங்கள் படத்தை போய் ரிலீஸ் பண்ண முடியும். நீங்கள் ஆந்திராவில் போனீங்கன்னா ஒரு தியேட்டர் ஹையர் பண்ணி தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண. ரெவன்யூ ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸ் மட்டும்தான் இப்போ வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அங்கே ரிலீஸ் பண்ணணும்னா நீங்கள் கரெக்டான டிஸ்ட்ரிபியூஷன் செட்டப்பில் பேக்கப் இல்லாமல் நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியாது. தமிழ்நாட்டில் நீங்கள் யார் வேணால் படம் எடுத்தாலும் நேராக போய் ஒரு 50 தேட்டர்லேயோ 10 தேட்டர்லேயோ 20 தேட்டர்லேயோ ரிலீஸ் பண்ண முடியும். அந்த சுதந்திரம் இருக்கிற ஒரே மாநிலம் நம்மளுக்கு தான். உங்களால் கேரளாவில் பண்ண முடியாது, கர்நாடகாவில் பண்ண முடியாது, எங்கேயுமே பண்ண முடியாது. இங்கே இதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நீங்கள் கேட்குறது இந்த தேட்டர் கொடுக்கும்போது மகேந்திரன் படத்துக்கு கொடுக்குறதில்ல. இந்த நான் ஒரு சின்ன படம் எடுத்தாலும் அந்த படத்துக்கு தேட்டர் வேண்டியிருக்கு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா 3 ஷோ ஒன்று படம், 4 ஷோ ஒன்று படம், திடீர்னு படம் நல்லா போச்சுன்னா யாரையும் கேள்வி கேட்காம எல்லா தேட்டர்லையும் ஷோ ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ப்ரொடியூசர் கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவன் தான் 21 நாளைக்கு 21 ஷோக்கு படம் கட்டி வச்சிருக்காங்க. டகால் டகால் அடுத்த ஷோ போட்டுட்டே இருப்பாங்க. அந்த சுதந்திரமும் இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால வந்து படம் தியேட்டரில் போட்டு படம் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமா அதை தியேட்டர்காரங்க வந்து கொடுக்காம இல்லை. பிரச்சனை என்னன்னா, ஒரு 11:30 ஷோ கொடுப்பாங்க. அந்த 11:30 ஷோவுக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு படையப்பா போகிறோம்னு வச்சுக்கோங்க, வேறு தேட்டரில் படையப்பாவுக்கு 35 பேர் வந்திருக்காங்கன்னா இதில் 5 பேர் வந்தாங்கன்னா அந்த தேட்டர் நடத்த முடியாது. உண்மையாக சொல்லப்போனால் தேட்டர் நடத்துகிறவங்க எல்லாருக்குமே சினிமா டிக்கெட்டில் விற்று வரக்கூடிய லாபத்தில் தேட்டர் நடத்தவே முடியாது. ஏன்னா நான் தேட்டர் நடத்திருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். பாப்கார்னும் பார்க்கிங்கும் இல்லைன்னா அவங்களால தேட்டர் நடத்த முடியாது. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் கணக்கு பண்ணிங்கன்னா 100 சீட் இருக்கிற தேட்டரில் 150 ரூபாய்க்குன்னா 15,000 ரூபா கிராஸு. டேக்ஸ் எல்லாம் போக ஒரு 25, 18% லோக்கல் பாடி டேக்ஸ் போயிடுது, 4% லோக்கல் பாடி டேக்ஸ், 18% GST போயிடுச்சுன்னா வரக்கூடிய காசில் 3000 சில்லறை 7000 சில்லறை தான் கையில் வரும். ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினாலே 7500 ரூபா தான் வரும். நீங்கள் ஒரு தேட்டருக்கு இந்த மாதிரி நடத்த முடியுமா பாருங்க, நடத்த முடியாது. ஆனால் அந்த 100 பேர் வரவங்கள ஒரு 30 பேர் 300 ரூபாய்க்கு பாப்கார்னா 9,000 ரூபா. ஸோ இந்த பாப்கார்ன் இருக்கிறத வச்சுக்காக மட்டும்தான் தேட்டர் நடத்துகிறாங்களே தவிர நீங்கள் படம் ஓடி அது 100 நாளாக 200 நாளாக ஓடியெல்லாம் பிரச்சனை கிடையாது. எத்தனை பேர் உள்ளே கூட்டு வர்றது மட்டும்தான் முக்கியம். அதனால் தேட்டர் இந்த விஷயத்தில் நான் தேட்டருக்காரருக்கு ஆதரவாக இருப்பேன். ஆனால் தேட்டர் கண்டிப்பாக கொடுக்குறாங்க, கொடுத்தா ஓடணும். ஓடிச்சுன்னா அவங்க கண்டிப்பாக மாற்றி விட்டுருவாங்க.